சரஸ்வதி ஜெயிலிருந்து வந்தோடனே பயங்கரமாக ஃபீல் பண்ணி தமிழை பார்த்தா அழுதுகிட்டே இருக்காங்க. அழாத மயிலு, நீ தான் வந்துட்டல வீடு அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளோ கஷ்டத்தை நீ உள்ளே அனுபவிச்சிருப்பேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. சரி பரவாயில்ல வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ கோதா சொல்கிறாங்க, வெளியே வந்துட்டேன் என் மருமக, நீ வெளியே வந்துட்டேன், இனிமேல் உனக்கு கஷ்டம்லாம் நீ போயிடுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி கோதையும் பேசிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அப்படியே ஆரத்திலாம் கரைச்சி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க வசு. என்னங்க வந்துட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கார்த்திக் கிட்ட. ஆ வந்துட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சீக்கிரமாக வரணுங்க, சரஸ்வதி ரிலீஸ் பண்ணிட்டாங்கல்ல, எனக்கு சரஸ்வதியை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வசு சொல்கிறாங்க. இல்லை இல்லை வந்துட்டே இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே சரஸ்வதி எல்லாருமே வராங்க. வந்த உடனே அப்போ கோதா சொல்கிறாங்க, இங்கே பாரு சரஸ்வதி, ஃபஸ்ட்டு தலை குளிக்கணும், அதுக்கப்புறம் தான் உனக்கு ஆரத்தி அப்படின்னு சொல்கிறாரு. தண்ணி கொண்டு வாங்க, சரஸ்வதி ஃபுல்லாக தலையில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு இதோட உன்னை பிடிச்ச எல்லாமே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோதா சொல்கிறாங்க. அந்த மாதிரி குளிக்க வச்சுட்டு அப்படியே வராங்க. வந்தோடனே ஆரத்திலாம் எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. நீ வெளியே வந்த நினச்சி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, நீ உள்ளே இருக்கும்போது நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கோதா சொல்கிறாங்க. ஆமாம்மா இல்லை, எனக்கு எந்த வேலையுமே ஓடலை, நான் எப்படிலாம் கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்கிறாரு. எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. சரி நாங்கள் பேசிகிட்டே இருக்கேன், நீ உனக்கு சாப்பிட கொடுக்கல, நீ வா ஃபஸ்ட்டு சாப்பிடு வா அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வந்தவொடனே அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு சாப்பிட வைக்கிறாங்க. இங்கே எல்லாமே இருக்கும், உனக்கு பிடிச்சி எல்லாமே பண்ணி வச்சிருக்கா வசு, பார்த்து பார்த்து பண்ணி வச்சிருக்கா, நீ சந்தோஷமாக சாப்பிட்ணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெலாம் போடுறாங்க. அதை பார்த்தோன்னே இல்லை எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சரஸ்வதி சொல்கிறாங்க. ஏம்மா அப்படி சொல்கிற, உனக்கு இதெல்லாம் பிடிக்கலையா, உனக்கு வேறு ஏதாவது பண்ணி தரட்டுமா அப்படின்னு கோதா சொல்கிறாங்க. இல்லை அத்தை, எனக்கு இதை பார்க்கும்போது எதுவுமே வேண்டாம், எனக்கு தயிர் சாதம் மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமா சரஸ்வதி அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெயம் கேட்குறாரு. இன்னைக்கு ஏதோ நல்ல நாளாமா, அதனால தான் வெஜிடேரியன் பண்ணியிருக்கோம், அப்புறமா நம்ம நான்வெஜ் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை எனக்கு செய்யல, சாப்பாட்டில் நிறைய மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு தான் கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டு தானே ஆகணும், சாப்பிடுவேன், அப்படியே திகு திகுன்னு வாயெல்லாம் எரியும், தாங்கவே முடியாது, அதனால தான் நான் தயிர் சாதம் கேட்டேன் அப்படின்னு சரஸ்வதி சொல்கிறாங்க. சரி இருமையில் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே தமிழ் கிட்ட வராரு. அவளாம் ஒரு பொம்பளையா, இந்த இவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்காள, அவளாம் புள்ளக்குட்டியை பெத்திருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோமா நடேசன் திட்டுறாரு. கிட்ட வந்து தமிழ் அந்த தயிர் சாதத்தை எடுத்து அப்படியே சரஸ்வதிக்கு ஊட்டி விடுறாரு. அவங்களும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு உள்ளே போகிறாங்க. அப்போ ஃபீல் பண்ணி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க, தமிழ் சரஸ்வதி ரெண்டு பேருமே. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது மயிலு, உன்னை ரொம்ப நாள் நாங்கள் விட்டுட்டேன்ல, உன்னை கஷ்டப்பட விட்டுட்டேன்ல, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்லங்க, ஆனால் நீங்கள் என்னை கூட்டிகிட்டு வந்துடுறீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருந்ததுங்க அப்படின்னு சரஸ்வதி சொல்கிறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, அந்த எவிடன்ஸ் கிடைக்க முடியாமல் ரோட்டில் உட்காந்துட்டு பைத்தியக்கார மாதிரி அழுதுட்டு இருந்தேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல தெரியுமா, கடைசியில் அந்த கடவுள் தான் மனசு வச்சு ஒரு ஆதாரம் எனக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. எனக்கு தெரியுங்க எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணி அப்படியே தோளில் சாஞ்சிக்கிறாங்க. அப்படியே இப்படியே நான் காலம் ஃபுல்லாக இருக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி சொல்கிறாங்க.
நம்ம அன்பு என்னைக்குமே மாறாது அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. தமிழும் தூங்கிட்டு இருக்காரு. திடீர்னு எழுந்து கத்துறாங்க. இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், நான் தூங்க மாட்டேன், நான் தூங்க மாட்டேன், நான் தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. என்ன ஆச்சு மயில் உனக்கு, நீ ஏன் இப்படி கத்துற அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் எழுந்து பதட்டமாக கேட்குறாரு. சத்தம் கேட்டோன்னே எல்லாருமே வீட்டில இருந்து ஓடி வராங்க. கோதை, நடேசன் எல்லாருமே வராங்க. வந்து என்னம்மா ஆச்சு, ஏம்மா இப்படி கத்துற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு இல்லை எனக்கு ஜெயில் ஞாபகமாகவே இருந்துச்சு. எனக்கு அங்கே நான் நல்லா தூங்குவேன். தூங்கிட்டே இருக்கும்போது ஒரு பக்கெட்டு ஃபுல்லாக தண்ணி கொண்டு வந்து ஊற்றுவாங்க. ஊற்றிட்டு நீ தூங்குன்னு சொல்லுவாங்க. நான் தூங்க மாட்டேன், அப்படியே ஈரத்தோடு தான் உட்காந்துட்டு இருப்பேன். எனக்கு அந்த ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி சரஸ்வதி சொல்கிறாங்க. அவளுங்களாம் நல்லாவே இருக்க மாட்டாங்க, எவ்வளோ பாவத்தை பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோதை பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. உன்னை ரொம்ப கஷ்டப்பட விட்டுட்டேன்ல மயிலு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக தமிழும் ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். இது வந்துட்டு ஒரு விதமான ஒரு ஒரு மன இது கஷ்டம்தான். எப்படின்னா அவங்க ஜெயிலில் இருந்து இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க. திடீர்னு அவங்க வெளியே வந்தவுடனே அவங்களுக்கு இது நார்மல் வாழ்க்கையாக இருக்காது. அந்த ஜெயிலில் இருந்த அந்த எண்ணம், அந்த பயம் எல்லாமே அப்படியே இருக்கும். அது மறைய கொஞ்ச நாள் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாரு. சரி வா சரஸ்வதி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கூட்டிகிட்டு போகிறாரு. இல்லைங்க, எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, நாம் ஒரு எவ்வளோ சந்தோஷமான வாழ்க்கை வாழறோம்னு எனக்கு அப்போதாங்க தெரிஞ்சுது. பணம் நிறைய இருக்கணும்னு தேவையே இல்லைங்க. ஒரு அடிப்படை வாழ்க்கையே போதும், அதுவே சொர்க்கம் தாங்க நமக்கு. எனக்கு இப்போதான் ரொம்ப நல்லாவே புரிஞ்சுது தெரியுமா? ஏன்னா அதை விட ரொம்ப கஷ்டத்தை நான் அங்கே அனுபவிச்சேன். இந்த வாழ்க்கை போதுமான வாழ்க்கை, நமக்கு தேவையான பணம் அது போதும். நிறைய நம்ம ஆசைப்படவே வேண்டாங்க, அதுதாங்க வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி சொல்கிறாங்க. சரி சரஸ்வதி, நீ ஃபீல் பண்ணாத, விடு, அதையே நினச்சிட்டு இருக்காத, கொஞ்சம் கொஞ்சமாக அதை மறக்கிறதுக்கு முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. கோதை, நடேசன், வசு, கார்த்திக் எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. சரஸ்வதி இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே அங்கேருந்து உள்ளே போகிறாங்க.